அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கல்பனா. நான் வந்து மும்பையில் வசிக்கிறேன். எம்எஸ்சி படிச்சிருக்கிறேன். நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். ஏஎல்பிக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஜோதிடம் பற்றி எதுவுமே தெரியாது. நான் ஏஎல்பிக்கு வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, நான் வாழ்க்கையில் பல க கலந்த கடந்த வருடங்களாக பல பிரச்சனைகள் எல்லாமே வாழ்க்கையில் நடக்குது நடந்துக்கிட்டே இருந்தது. அப்போ அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, எதனால் இந்த பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவு இல்லாமையே இருந்துகிட்டே இருந்தேன். அப்போ எதிர்ச்சியாக ஒரு நாள் வந்து யூடியூப் பார்க்கும்போது ஐயா அவர்களின் வீடியோ பார்த்தேன். அப்போ அந்த வீடியோ பார்க்கும்போது ஐயா சொன்னாங்க, சில ஜோதிடர் சொல்லுவாங்க இது உங்களுக்கு நடக்கும், இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி பலவித மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தது. அதேமாதிரி நானும் ஒவ்வொரு டைமும் வந்து நாங்கள் மும்பையிலேருந்து நான் நேட்டிவ்க்கு போகும்போதும் ஒவ்வொரு ஜோசியர்கிட்ட கேட்பேன், எதனால் எனக்கு இந்த பிரச்சனை நடக்குது, எதனால் இது எப்போ தீரும் அப்படிம்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இது சீக்கிரம் தீர்ந்துடும். சிலவங்க சொல்லுவாங்க இதுக்கு டைம் ஆகும், எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்க மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும்போது அப்போது ஐயா சொல்லும்போது அப்போ நம்மளும் ஏஎல்பி கற்றுக்கலாம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஏஎல்பி கற்றுக்க நான் இங்கே வந்தேன். அப்புறம் ஏஎல்பி கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஐயாவோட வந்து ஆறு புத்தகங்கள் நாங்கள் வாங்கினோம். சரி, ஆறு புத்தகங்கள் வாங்கி அது வழியாக நம்ம படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். அதுக்கப்புறம் நினச்சேன், சரி நம்ம ஃபஸ்ட்டு கோர்ஸில் ஜாயின் பண்ணுவோம், கோர்ஸில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் படிச்சுட்டு நம்ம அந்த புக்கை ரீட் பண்ணால் நமக்கு இன்னும் நல்லா அந்த புரிதல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் செக் பண்ணும்போது வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, எங்கள் டைமிங் வந்து morning four thirty two to six thirty two இருந்தது. அப்போ நம்ம டைமிங் அப்படிங்கும்போதுனா எனக்கு இங்கே பொறுத்தவரை பிள்ளைங்களாம் காலைல ஸ்கூலுக்கு சீக்கிரமாக போக வேண்டியிருக்கும், ஹஸ்பண்டும் சீக்கிரமாக வேலைக்கு போக வேண்டியிருக்கும். அப்போ நமக்கு இந்த டைம் வந்து நமக்கு ஒத்து வருமா அப்படிங்கிற மாதிரி பல வித சிந்தனைகள், இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி பல வித சிந்தனைகள் இருந்தது. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இல்லை நீங்கள் ஓகே நீ ஜாயின் பண்ணிக்க, நமக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெ தெளிவு கொடுத்தாங்க. உடனே அவங்க தான் என்ன பண்ணாங்க, உடனே ஃபீஸ் கட்டி என்னை இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண வச்சாங்க. அப்போ கோர்ஸில் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது எல்லாமே நமக்கு புரியுமா, நம்ம வந்து இதை வந்து அடுத்த லெவலில் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கே கேள்வியாகவே இருந்தது. கோர்ஸில் மொதல் நாள் ஜாயின் பண்ணும்போதே ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைச்சிது. ஐயாவுடைய பேச்சும் சரி, அவங்க உள்ள ஆசிரியர் பெருமக்களும் என்னை வந்து அவங்க வந்து நம்ம எப்படி ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நம்ம பாடம் சொல்லிக் கொடுப்பாங்களோ அதே மாதிரி அவங்க ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவுபடுத்தும் போது எனக்கு முதல் நாளே தெரிஞ்சது நம்ம இந்த கோர்ஸு நல்லதாக சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புது பாடங்களை நான் வந்து இந்த கோர்ஸ் மூலமாக லேர்ன் பண்ணிக்கிட்டேன். என் வாழ்க்கையில் ஒரு மிக பெரிய திருப்புமுனையாக இருந்தது வந்து இந்த கர்மா கிளாஸ் தான். என் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்னுடைய க நான் தான் அப்படிங்கிறதையும் இந்த கர்மா கிளாஸ் தான் என்னை உணர்த்தியது. அதே மாதிரி என்னுடைய எதிர்பார்ப்புகள் தான் என்னுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படிங்கிறதையும் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிது. அப்போ அந்த கிளாஸ் அட்டன் பண்ண அடுத்த நாள்ல இருந்தையுமே நான் டெய்லி காலையில் மார்னிங் எழும்பி விளக்கு பற்ற வச்சு ப்ரேயர் பண்ணும்போதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னை எல்லாருக்கும், என்னோடய அம்மா அப்பாவுக்கும் சரி, என்னுடைய மாமனார் மாமியாருக்கும் சரி, என் கணவருக்கும், என் குழந்தைகளுக்கும், என்னை சுற்றி உள்ள அத்தனை பேர்களுக்கும் என் மனமார்ந்த என் நன்றியை தெரிவிக்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி யாருக்கும் நான் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்து அறியாமலும் பண்ண தப்புக்கு எல்லாமே நான் மன்னிப்பு கேட்டேன். அதே மாதிரி யாராட்டும் எனக்கு வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்து அறியாமல் மறைந்து பிரச்சனைகள் கொடுத்திருந்தாலும் அவங்களையும் நான் மனமாற மன்னித்தேன். அப்போ அதை என்ன பண்ணும்போது செய்யும்போது என்ன ஆகிட்டுனா என்னென்னா என் மனசு ஒரு தெளிவான ஒரு மனநிலையாக இருந்தது. எனக்கு வந்து எந்த வித சிந்தனைகளும் இல்லாமல் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் எதுவுமே இல்லாமல் இருந்தது. அதனால் மா நம்ம நைட்லாம் வந்து எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லாமல் ஒரு மன நிம்மதியான ஒரு தூக்கம் வந்தது. அப்போ அதே மாதிரி எல்லா கிளாஸும் எடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இப்படி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்த ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். அதே மாதிரி என்னோடய கோச் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா என் கோச்சோட நேம் வந்து ரேணுகா மேம். அவங்க வந்து நம்ம எந்த நேரத்தில் எப்போ டவுட் கேட்டால் என்ன கேள்வி கேள்விகள் கேட்டாலுமே அவங்க வந்து ஒரு கிளியரான ஒரு நல்ல ஒரு தெளிவான பதில் கொடுப்பாங்க. அவங்களுடைய வந்து கூட பேசும்போது என் மனநிலையில் இன்னும் பலவித மாற்றங்கள் ஏற்படுது. நான் இப்படி என் பிரச்சனை எதனால் இருக்குது, இதனால் நம்ம இதை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி பலவித கேள்விகளும் அவங்களுக்கு கொடுத்த அறிவுரையுமே எனக்கு ஒரு பெரிய ஒரு தெளிவை கொடுத்தது. அதே மாதிரி அந்த சாஃப்ட்வேரை பொறுத்தவரை பார்க்கும்போதுனா அந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. நம்ம வந்து எல்லா இதுலேயும் எந்த கால அளவுகள் எல்லாம் என்னங்கும்போது ஒரு அக்யூரேட்டாக எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த இதில் வந்து கேல்குலேட் பண்ணலாம். இந்த கே சாஃப்ட்வேரை வடிவமைத்த ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பயிற்சி பாடங்கள் பயிற்சி பாடங்களில் வந்து அவங்க கொடுத்த வீடியோக்கள் அறுபத்தி நாலு வீடியோக்களுமே ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்தது. நம்ம ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேசிக்காக என்னென்ன நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் அந்த கோர்ஸ் மூலமாக பயிற்சி பாடங்கள் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். அதனால் எனக்கு வந்து ரொம்ப பயனாக இருந்தது. அதே மாதிரி இந்த கோர்ஸை அளித்த ஐயா அவர்களுக்கும் என்னுடைய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய கோச்சுக்கும் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ண வைத்த என் கணவருக்கும் எனக்கு முழு சப்போர்ட்டாக இருந்த என் குழந்தைகளுக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.